யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் கண் நோய்கள் 96. இந்த கண்களில் வரக்கூடிய நோய்களுக்கான காரணம் என்ன, அதுக்கான எளிய தீர்வு என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இப்போ கண்களில் வந்துட்டு சிலருக்கு வந்து கவனக்குறைவின் காரணமாக வந்துட்டு காயங்கள் ஏற்படும். இந்த காயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர மற்ற 95 கண் நோய்களுக்கும் காரணம் வந்துட்டு நம்முடைய கல்லீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதோட இந்த மண்ணீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதே போல் நம்முடைய நுரையீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதே போல் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புல ஏற்படக்கூடிய அடைப்பு அல்லது வீக்கம் அல்லது சுருக்கம், அதோடு இரத்த குறைவு, இவைகள் தான் வந்துட்டு அடிப்படையிலே வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்குமான ஒரு அடிப்படையான காரணமாக வந்து இருக்குது. அப்போ அந்த உறுப்புகளுக்கு நாம் வந்து நிறைய பேர் வந்து கண்ணுக்கு நேரடியாகவே மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதே போல் வந்து நிறைய பேர் வந்து ஸ்பெக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பல விதமாக வந்துட்டு கண்ணுக்கு மட்டுமே வந்து மருத்துவத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு மட்டுமே மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாக்கும் கண்ணில் வரக்கூடிய நோய்கள் எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு கேட்டாக்கும் நிச்சயமாக வந்து அது வந்து சரியாகாது. அதுக்கு அறுவை சிகிச்சைகள் மட்டும் செய்தாக்கும் வந்து கண்ணு நிரந்தரமாக வந்துட்டு சரியாக இருக்குமா சரியாயிருமா அப்படின்னு கேட்டாக்கும் அதுவும் வந்துட்டு நிலைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அதே போல் கண்ணுக்கு வந்துட்டு இன்ஜெக்ஷன்ஸ் போட்டாக்கும் வந்துட்டு அந்த கண்ணில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்து நீங்கிருமா அப்படின்னு கேட்டாக்கும் 100% நீங்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அப்போ வந்துட்டு கண்ணில் வரக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் நமக்கு உள்ளுறுப்புகள் தான் வந்து காரணமாக வந்து இருக்குது. அந்த உள்ளுறுப்புகளை சீர் செய்யணும். அதே போல் வந்து இரத்த குறைவு இல்லாமல் வந்துட்டு பார்த்துக்கணும். அப்போ வந்து நம்ம அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய 2 கீரை வகைகள். அதில் பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு வந்து கரிசலாங்கண்ணி அப்படின்ற ஒரு கீரை வகை இருக்குது. அதே போல் பொன்னாங்கண்ணி அப்படின்ற ஒரு கீரை வகை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய சமீபத்தில் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நபர் வந்து வந்துட்டு போனாங்க. 60 வயதை கடந்த ஒரு நபர் வந்துட்டு போனாங்க. இப்போ அந்த நபர் வந்துட்டு ஏற்கனவே நம்முடைய பழைய பதிவை பார்த்து அதை கடைபிடிச்சு அதில் வந்துட்டு பெரிய மாற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு அடுத்து மேலும் மருத்துவம் எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 2 கீரைகளை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு சமைத்து சாப்பிடுவதை விடவும் பச்சையாக எடுத்து அதை சாறாக ஒரு 10 மில்லி அளவு எடுத்து குடித்து வரும் பொழுது இந்த கல்லீரல் அதில் உள்ள பிரச்சனைகளை வந்துட்டு தீர்க்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வந்துட்டு உதவியாக வந்துட்டு அது இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் வந்துட்டு மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை வந்துட்டு சரி செய்வதற்கு வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து பப்பாளி இலை அல்லது பப்பாளி காய் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். அந்த 2 விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து ஒரு 200 மில்லி அளவுக்கு வந்து பசும்பால் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து அல்லது கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு கொண்டு வரும் பொழுது அந்த உடல் சூட்டை வந்து தணித்து நமக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு மாறுதலை வந்துட்டு கொடுக்கும். அதே போல் வந்து நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமையும் நாம் வந்து காத்து வச்சுக்கணும். அதுக்கு வந்து துளசி என்ற மூலிகையை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு வந்து அதை வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் போட்டு அது ஒரு 100 மில்லியாக சுண்ட வைத்து குடித்து கொண்டு வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பொதுவான நுரையீரலில் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கான ஒரு அருமருந்தாக வந்துட்டு இருக்கும். அதே போல் வந்து நாம் ரத்தம் உடம்புல வந்து குறைவாக இருந்துச்சுனாக்கா அதை கூட்டிக்கிறதுக்கு வந்து தொடர்ந்து வந்து பப்பாளி பழங்கள் சாப்பிட்லாம். அதே போல் வந்துட்டு பீட்ரூட் வந்து சாப்பிட்லாம். அதே போல் வந்து கேரட் வந்து சாப்பிட்லாம். இவைகளெல்லாம் வந்து சாறுகளாக எடுத்து பச்சையாக குடிப்பது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் குறிப்பாக வந்து காலை வேளையில் வெறும் வயிற்றுல வந்துட்டு சாப்பிட்றது அது போய் உடம்புல வந்து சேர்ந்து அது சத்துக்களாக மாறி நம்மை வந்து நோய்களிலிருந்து விடுவிப்பதற்கு வந்து ஒரு சிறந்த காரணியாக வந்துட்டு இருக்கும். எனவே வந்து இதை வந்து தொடர்ந்து வந்து நாம் வந்து கடைபிடிச்சிட்டு வருவோம். அதே போல் வந்து நாம் வந்து இந்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்வதோடு இந்த மூலிகைகளை வந்து நாம் பயன்படுத்தி கொண்டு வரும் பொழுதும் நாம் தவறான பழக்க வழக்கங்கள் ஏதாவது நமக்கு வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு வந்து நாம் வந்து தண்ணி அடிச்சுக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், போதைப் பொருள்களுக்கு அடிமையான நபர்களாக வந்து இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தாக்கும் வந்துட்டு அந்த செயல்கள்லேருந்து நாம் வந்து விலகி இருக்கணும். அதை பயன்படுத்துறதை வந்து முதல்ல வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதே போல் காலை வேளையில் வந்துட்டு கதிரவனுக்கு வணக்கம் செய்தல்.
அல்லது மற்ற வேறொரு பேரில் சொன்னால் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம பழமொழியிலே சொல்லியிருக்காங்க, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கண்கள் வந்து பாதிக்கப்பட்ட பிறகு வந்து நாம் வந்து கதிரவனை பார்க்கறதுனால பலன் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கண்களில் வந்து பாதிப்பே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், நாம் அன்றாட காலை வந்து காலை கதிரவன், நம்ம வந்து சூரிய உதயம், அந்த உதயமாகும் பொழுது அதை வந்து பார்க்கறதுக்கு வந்து நாம் வந்து முயற்சி பண்ணணும். அதே போல் கண்களை வந்து நான்கு புறமும் எத்திசையும் எட்டு திசையும் வந்துட்டு அதை வந்து நம்ம வந்து வலது புறமாகவும் இடது புறமாகவும் நாம் வந்து சுற்றணும். அதே போல் வந்துட்டு மேல் நோக்கி பார்க்க வேண்டும், அதே போல் கீழ் நோக்கி பார்க்க வேண்டும். அல்லை பகுதிகளிலும் இரண்டு புறமும் வந்துட்டு பார்க்க வேண்டும். இந்த பயிற்சியை வந்து தொடர்ந்து வந்து ஒரு 10 முறை முதல் 25 முறை வரைக்கும் வந்து ஒரு நாளைக்கு வந்து செஞ்சுட்டு வர்றது ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அதே போல் குளிர்ந்த நீரை வைத்து கண்களை வந்து கழுவணும். இந்த கண்களை வந்துட்டு கழுவுவதும் ஒரு கிண்ணத்தில் வந்து நீர் நிரப்பிட்டு கண்களை வந்து திறந்து வந்து அந்த தண்ணிக்குள்ளே வச்சு காட்டும் பொழுது அது வந்து உண்மையிலேயே வந்துட்டு ஒரு சிறந்த வந்து பலனை வந்து அளிக்கும். இதையெல்லாம் தொடர்ந்து வந்து கடைபிடித்து கொண்டு வரும் பொழுது ஒரு பெரிய மாறுதலை வந்துட்டு நமக்கு வந்து உண்டாக்கி தரும். எனவே கண் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த முறையை கடைப்பிடிங்க. தொடக்க நிலையில் கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இதை வந்து கடைப்பிடிங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதலை வந்து உண்டாக்கும். அதே போல் புற மருத்துவமும் வந்துட்டு ஒரு விதத்தில் வந்துட்டு நரம்பு மண்டலங்களை வந்து பலப்படுத்துதல் மூலியமாக வந்துட்டு இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை வந்துட்டு சரி செய்ய முடியும். தடவல் முறைகள், வர்மா சிகிச்சைகள் போன்ற சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்தந்த உறுப்புகளுக்கு நேரடியாக வந்துட்டு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலை செய்ய முடியும். அதன் வாயிலாகவும் கண் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து நாம் வந்து தீர்வு வந்துட்டு கொடுக்க முடியும். எனவே பிறவியிலேயே இருக்கக்கூடிய கண் குறைபாடுகளை தவிர மற்ற இடைக்காலங்களில் ஏற்பட்ட குறைபாடுகளை வந்து சரி செய்ய முடியும். எனவே இந்த ஒரு முறையை கடைபிடித்து நலமாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.